அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பரவலா இருக்கிற தென்னை மரங்களை பற்றி தான். தென்னை மரத்துல தாக்கக்கூடிய பூச்சிகள், நோய்கள், தடுக்கக்கூடிய வழிகள், இல்லை வந்துடுச்சுன்னா அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ பொதுவாக எல்லா பக்கமும் ரொம்ப இப்போ வெயில் நாளுங்கிறதால நிறைய இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈக்கள். வெள்ளை ஈ வந்துச்சுன்னா என்ன பண்ணும்னா சாறை ஃபுல்லாக உறிஞ்சிரும். அதனோட எச்சம் இலை மேலே படிஞ்சு கருப்பாக மாறும். அந்த இலை அப்படியே மடிஞ்சு போயிடும். இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா காண்டாமிருக வண்டு. இது வந்து இலையை கட் பண்ணி உங்களுக்கு வந்து கூம்பு வடிவில் இலை இருக்கும். அது பார்த்தீங்கனாலே நல்லா தெளிவாக தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவப்பு கூன் வண்டு. இது வேரின் அடிப்பகுதியில் இல்லை மேலே எல்லாமே கம்ப்ளீட்டாக கட் பண்ணி உங்களுக்கு மரத்தை அப்படியே வேரோட சாய்க்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா மரங்கள்லையும் ஓட்டைகள் விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸுங்க. இது நீங்க பார்க்கும்போது காய்கள் வந்து சொறி சொறியா வந்திருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குருத்தழுகல் நோய், குருத்து அழுகி மடிஞ்சிரும். அடுத்தது இலையோட பச்சையத்தை சாப்பிட்ற கருந்தலை புழு. இது வந்து இலையை சுரண்டி சாப்பிட்டு இலை ஃபுல்லாக வந்து ஓட்டை ஓட்டையா பண்ணிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இலை கருகல். இதுல வந்து ஃபர்ஸ்ட் புள்ளி வரும். அப்படியே அந்த இலை ஃபுல்லா அந்த புள்ளி பரவி மொத்தமா அந்த இலை ஃபுல்லா காஞ்சி போயிடும். இப்போ பரவலா எல்லா பக்கமும் ரொம்ப ஜாஸ்தி வரக்கூடியது தஞ்சாவூர் வாடல் நோய். அது மிகப்பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கரையானுங்க. மரத்துல மேல அப்படியே கரையான் படிஞ்சு அந்த மரம் உளுத்து போயிற அளவுக்கு கரையானுடைய தாக்குதல் இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல வகையான பூச்சிகள், நோய்கள் தாக்குதல் இப்போ அதிகமா இருக்குது. ஓகே, இதுல இருந்து எப்படி காப்பாற்ற முடியும்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. இன்னைக்கு நீங்க ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம், எப்படி இது ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம வழக்கமான phytocil 70 மரத்துக்கு, அதாவது ஒரு ஏக்கருக்கு 2 மூட்டை phytocil, அடுத்தது 2 kilo humach, AD gel 5 kilo, cureandcare 3ல இருந்து 4 லிட்டர்.
ம்.
அதாவது வெள்ளையோட தாக்குதல் வந்து எப்படி இருக்கோ அதை பொறுத்து 1 லிட்டர் எக்ஸ்ட்ரா தேவைப்படலாம்.
cureandcare.
அப்போ 3ல இருந்து 4 லிட்டர், கூட phytophos 3ல இருந்து 4 லிட்டர்.
திருப்பி
இது வந்து ரொம்ப ஜாஸ்தி தஞ்சாவூர் வாடல் இருந்தால் 4 லிட்டரா கலந்துக்க சொல்லுவோம்.
phytophos 4 இல்லை, மேலே வந்து ஊற்று, மேலே வந்து ஊற்று.
இதை வந்து பார்த்தீங்கன்னா 175 லிட்டர் தண்ணியில இதை எல்லாத்தையும் கரைச்சி, அதாவது ஃபைட்டோசில்ல வந்து தனியாக கரைச்சிக்கணும்.
ஆ,
humach பொறுமையாக கொட்டி அப்படியே கரைச்சிங்கன்னா 100% கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் phytocil கரைச்சி எடுத்து அதில் ஊற்றிக்கிட்டு அப்புறம் ஜெல்லை வந்து அதில் ஆட் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா cureandcare add பண்ணலாம். அடுத்தது phytophos ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே கரைச்சிக்கிட்டு மரத்தோட ஒரு மரத்துலேருந்து ஒரு 1.5 அடி இல்லை 2 அடி தள்ளி பக்கவாட்டில் எதிர்க்கு எதிர்க்க 2 குழி எடுக்கணும்.
ஃபைனல்.
அதாவது ஒரு அடி நீளத்துக்கு ஒரு அரை அடி ஆழத்துக்கு எடுத்தீங்கன்னா புது வேர்கள், அதாவது ஃபீடிங் ரூட்டுன்னு சொல்லுவோம், அந்த வேர்கள் வந்து நிறைய தெரியும். அதை கட் பண்ணி விட்டுட்டு இந்த பக்கம் 1.5 லிட்டர் அந்த பக்கம் 1.5 லிட்டர் கலந்த மருந்தை ஊற்றும் போது உங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கலக்கும் போது 210 லிட்டர் அது வரும். 70 மரத்துக்கும் ஒரு மரத்துக்கு 3 லிட்டர் வீதம் 210 லிட்டர் 210 லிட்டர் ஊற்றிடலாம்.
6 லிட்டர். ஆ, அந்தாண்ட ஊற்று, அந்தாண்ட ஊற்று.
ఒకటిన్నర జబ్బి.
ஊற்றிட்டீங்கன்னா ஊற்றின 15வது நாள்ல இருந்து உங்களுக்கு நீங்கள் ரிசல்ட்டை பார்க்க முடியும்.
ఒకటిన్నర.
அதாவது வெள்ளை ஈக்கள் வந்து இறந்து கொட்டி போயிடும். நீங்க இப்போ தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈ நிறைய பறந்துகிட்டு இருக்கும்.
இது பண்ண பின்னாடி வெள்ளை ஈக்களோட தாக்கம் படிப்படியா உங்களுக்கு ஒரு 15-20 நாள்ல கம்ப்ளீட்டாவே குறைஞ்சிருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கருந்தலை புழு, சிவப்பு கூண்டு எல்லாமே இறந்துரும். எல்லாமே நீங்க வெளியே வர்றதையும் பார்க்கலாம். இது வந்து நீங்க 15 நாளுக்கு அப்புறம் படிப்படியா குறைஞ்சிரும். புது இலை ஒரு 1.5 மாசம் கழிச்சு வரும்போது அதுல எந்த தாக்குதலும் இல்லாம இருப்பதை நீங்க வந்து பார்க்க முடியும். அப்போ ஒரு 15-20 நாள்ல பாத்தீங்கன்னா மரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துகிட்டு இருக்கும். அடுத்தது அந்த குறும்பு உதறது பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு அப்புறம் குறும்பு உதறது டோட்டலா நின்றுடும். ஒரு 1.5-2 மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே 2 பாலை தான் வந்துகிட்டு இருக்குன்னா 3 பாலை 4 பாலையா வரும். இல்லை ஒரு பாலை தான் வருதுன்னா 2 பாலை 3 பாலையா வரும். அப்போ பாலையோட எண்ணிக்கை வந்து ஜாஸ்தி ஆகும், பூக்களோட எண்ணிக்கை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் நல்ல காய்கள் இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். 4லேருந்து 6 மாசத்துக்குள்ள காயோட எண்ணிக்கை, காயோட சைஸு, பருப்போட சைஸு நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் மருந்து ஊத்துறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோ அதை விட பல மடங்கு பெருகி இருக்கிறத பார்க்க முடியும் நண்பர்களே. உதாரணத்துக்கு காயோட சைஸ்ன்னு சொல்லும்போது ஒரு மரத்தோட காய் வந்து பார்த்தீங்கன்னா 3 காய் எடை வச்சிங்கன்னா 1 கிலோ இருக்கலாம். அதே நீங்கள் இதெல்லாம் செஞ்ச பின்னாடி 2 காய் எடை வச்சா 1 கிலோ வரும். இந்த மாதிரி இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்படி இருந்துச்சுனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மகசூல் சேர்ந்து வரும். அப்படி வந்துச்சுன்னா தான் நம்ம இன்னைக்கு இருக்கிற விலைவாசி, ஆள் கூலி எல்லாமே நம்ம கட்டுக்குள் வைக்க முடியும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான தென்னை மரங்களை உருவாக்குவதற்கும் தரமான காய்களை பெறுவதற்கும் நோய் இல்லாத பூச்சிகள் இல்லாத தென்னை மரங்களை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருக்கும். நன்றி நண்பர்களே.